தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்குமே என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இந்த மாதிரி கட்சிகள் பயப்படுறதுக்கான காரணம் என்ன? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்து பிரிஞ்சு ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போது மக்கள் அவர்களோட சைடில் போனதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கலைஞர் மாதிரி ஒரு அதாவது இலக்கணமோ தமிழை பற்றி அவருக்கு எழுதவோ இது பண்ணவோ தெரியாது, புஸ்தகம் எழுதவோ இந்த மாதிரினா தெரியாது. பட் மக்களுக்கு என்ன வேணும், 3 வேளைக்கு உணவுக்கான சத்துணவு உணவு திட்டத்தை பற்றி அவர் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதா இருக்கலாம். மக்களோட ஏழை மக்களுக்கு ஒரு வேளை வீட்டில் சாப்பாடு அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பண்ணார். சேம் தான் விஜய் அண்ணாவுக்குமே. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் இருந்தாலும் சினிமா அதில் இருந்தாலுமே இப்போ மக்களுக்குன்னு வரும்போது ஒரு 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு வரும்போது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யோசிப்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு கோடி இதில் இருந்து வரும்போது மக்களுக்கு அவர் செய்கிறதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமாக இருக்கட்டும், நீட் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவோட தற்கொலையில் வந்து பண்ணியிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போயிட்டு ஆறுதல் சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இதுக்கு வந்து அவரோட குரல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும் ஒரு ஏழை மக்களுக்கு என்ன வேணும். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பத்தில் படிக்கும் ஒரு 12 முடித்த பள்ளி மாணவிக்கோ மாணவருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் எழுதி கிளியர் பண்ண முடியாது. ஒரு ஸ்டேட் போர்டில் இருக்க ஒரு பாடத்திட்டத்தை வச்சுக்கிட்டு சென்ட்ரல் போர்டில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரே பாடத்திட்டத்தில் கொடுக்குற மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுக்கும்போது அவங்களால எப்படி கிளியர் பண்ண முடியும்? ஸோ பணம் அப்படிங்கிறது இருக்கும்போது மட்டும்தான் சிபிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு கல்வியை நம்மளால் கற்றுக்கிட முடியும். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இதை வந்து பார்த்திங்கன்னா நீட் தேர்வுக்கு என்ன பண்ணணும், அதை தமிழ்நாட்டில் இருந்து விலக்கு எப்படி வாங்குறது, இதை கரெக்டாக பண்ணக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு முதல்வராக இருப்பார் அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜயண்ணாவால் மட்டும்தான் முடியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் மாநாடு வச்சதுக்கப்புறமா இருக்கட்டும், கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் கட்சியுமே எதிர்பார்க்கல கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேலே தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு. இப்போ அவர் வந்ததை பார்த்துக்கிட்டு ஸோ இப்போ அதிமுக கட்சியாகவே இருக்கட்டுமே, ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி இப்போ அவங்களுக்கு ஒரு கூட்டணி அப்படிங்கிறது தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 35% ஓட்டு வங்கி அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு மெஜாரிட்டியோட ஒரு ஆட்சி அப்படிங்கிறத அமைக்க முடியும். அதுக்கு மேலே இருக்க ஓட்டு வங்கி இருந்தால் மட்டும்தான். இப்போ அதிமுக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் ஒரு பெரிய கட்சியாக ஒரு 52 வருட கட்சியாக இருந்தாலுமே அவங்களால இது பண்ண முடியலை, சர்வே ஆக முடியல. ஏன் அப்படின்னா அவங்களோட உட்கட்சியிலே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு தலைவர் வரும்போது தமிழ்நாட்டில் 5 முனை போட்டி அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கு. இந்த 5 முனை போட்டி அப்படிங்கிறது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னா சொல்ல போனோம்னா திமுக அவர்களுக்கு தான். பட் நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தலைமைக்கு கீழே வரும் ஒரு நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள், ஒரு பாமகவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கட்சிகள் வரும்போது அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கும்போது அந்தந்த கட்சிக்கான ஒரு மக்களுக்கான இது கொண்டு போய் சேர்க்கவும் முடியும், ஒரு நாடு வளர்ச்சி அப்படிங்கிறது அடையும். இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி யார் கூட கூட்டணி இருக்கணும், தனியாக மெஜாரிட்டியாக இருக்கணுமா அப்படிங்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.